வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா அல்லது பாதகமான நேரமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த தனுசு ராசியில வந்து பிறந்தவங்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம்தான் அப்படின்றது நான் சொல்லுவேங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் ராசிக்கு தனுசு ராசிக்கு மட்டும் இல்லை, தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லதை பண்ணுறவர். அப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு அவர் அதிபதியாக இருக்கும்போது உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் ஐம்பது டிகிரியில் தான் இப்போ குரு பகவான் இருக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் ஐம்பது டிகிரியில் இருக்க வேண்டிய குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அப்போ ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறார் அப்படின்னா நிச்சயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்களாக போய் ஒரு இடத்துல ஒரு குழியில் உழுகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான். என்ன சாமி நானாக ஒரு குழியில் உழுவுறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பன் அப்படின்னு சொல்லி பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, என் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உதவி செய்ய போய் உபதிரியம் பேர் வாங்குறது. ரெண்டாவது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜாமீன் கையெழுத்து போட்டு நான் மாட்டிக்கிட்டேன், லோன் எடுத்து கொடுத்து நான் வந்து அதில் நான் வந்து மாட்டிக்கிட்டேன், இது போல் பார்த்தீங்கன்னா நானாக தான் போய் சாமி அதில் விழுந்துட்டேன், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் சரியில்லையே தவிர கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல உதவி செய்யலை அப்படின்னா சங்கடமாக போயிடுமே அப்படின்றதுக்காக வேண்டி நான் செஞ்சுட்டேன் இப்போ அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது கவனமான நேரம்தான். வந்துடும், இந்த நாளைக்கு கொடுத்துட்றேன், அடுத்த மாதத்தில் கொடுத்துட்றேன், ஒரு ரெண்டு மாதத்தில் கொடுத்துட்றேன், ஒரு டைம் வச்சுக்கிட்டே போவாங்க. அது ஒன்று ரெண்டாகும், ரெண்டு மூணாகும், மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்குமே தவிர கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகும். அந்த மாதிரி ஒரு நேரம்தான். இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது கொஞ்சம் இப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் தாமதமாகவும் அவசரப்பட்டு தேவையில்லாத சங்கடங்கள் பண்ணிக்கிட்டு சின்ன விரிசலை பெருசு பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்தாற்போல் கொஞ்சம் நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலவுக்கிறவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவன் வந்து காப்பாற்ற போகிறதில்ல, இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு எப்படின்னா உங்கள் சொந்த கையூனி கரணம் போட்டு தான் இது வரைக்கும் மேலே வந்திருக்கிறீங்களா தவிர மற்றவங்களை நம்பி நீங்கள் மேலே வரல. அதுலேயும் இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் சொந்த காலில் நிற்கிறவங்களா தான் இருப்பீங்க. பரம்பரை சொத்து இருந்தாலும் புரோஜனம் இல்லாத இருக்கும், இல்லை இருக்கும் அது ஒரு இடத்துல இருக்கும், நாம் ஒரு இடத்துல உழைச்சிக்கிட்டு இருப்போம். அப்போ இன்னை வரைக்கும் எப்படி தான் கையூனி கரணம் போட்டு மேலே வரவங்களாக தான் இருப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கிடையில் நான் ஒரு தொழில் ஆரம்பித்தேங்க, வேலைக்கு வரவங்க வர்றதில்லை, கட்டன்றது வந்து அவங்க முதலாளி மாதிரி நான் லேபர் மாதிரி தான் சாம நான் இருக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன்னு பேர் தான் தவிர ஊறுபட்ட திஷ்டி ஓமல் பார்வை மேல் இருக்குது. யார் பார்த்தாலும் நான் அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்னென்னா சொல்கிறாங்களே தவிர நான் வந்து இன்னும் ஜானு ஏறினா முளம் சரியிற இடத்துல தான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலமை தான். இது எல்லாம் எப்போ உங்களுக்கு முழுமையாக மாறப்போகுது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி குரு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா குரு பெயர்ச்சி ஆகிட்டார் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து அடுத்தது உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ குரு வந்து உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு கிரக பயிற்சி ஆகுது. அந்த மூணு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஏன்னா முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. அந்த சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறாரு. அப்போ மீனத்துக்கு போகிற சனி பகவான் உங்கள் ராசியை பத்தாம் இடமா பார்க்குறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் டைரக்டாக தொழிலில் பார்க்குறதுனால இது சொந்த தொழில் வச்சிட்ருக்கிறவங்களுக்கு, இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இந்த கமிஷன் வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த ஆடை சம்மந்தப்பட்டவங்களுக்கு, ரெண்டாவது வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்தமாக பிஸ்னஸ் தொழில் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் பிரகாசமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா மீன ராசிக்கு போகிற சனி பகவான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் வந்து மீன ராசியில் தான் அவர் இருக்க போகிறார். அப்போ மீன ராசியில் இருந்து உங்கள் ராசியை பத்தாம் இடமா தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார்.
சனி பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சின்றது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியம் இல்லைங்களா? அப்போ குரு பார்வையும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு கும்ப ராசிக்கு வரும்போது ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. அப்போ கும்பராசியிலிருந்து மூணாம் இடமும் உங்கள் தனுசு ராசி தான் பார்க்குறாரு. அப்போ ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ அந்த ராகுடைய பார்வை உங்கள் ராசி மேலே படும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பொற்காலம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த டைம் நடக்குது. அந்த மாதிரி பார்வைகள் இப்போ உங்களுக்கு நடத்தது நடக்கிறதுனால உங்களுக்கு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. இருந்தாலும் இப்போ நான் மீண்டும் நான் இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறீங்க. யாராவது நமக்கு கை கொடுக்க மாட்டாங்களா, சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, இந்த தருணம் இப்படியே இருந்தால் இந்த பிரபஞ்சம் நம்ம பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது, இஎம்ஐ எப்படி கட்டுறது, நம்மளோட வாழ்வாதாரம் எப்படி பார்க்குறது, நமக்குன்னு ஒரு வீடு வாசல் எப்போ கட்டி உக்காடுறது, இந்த கேள்விகள் உங்கள் மனசில் நிறையா இருக்குது. கணவனும் மனைவியும் உக்காந்து யோசித்து யோசித்து எதுவும் பண்ண முடியாத மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு கிரக பயிற்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, மழை போல் இருக்கிற பிரச்சனை பனி போல் கரைய போகுது, நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் உங்களுக்கு மாறக்கூடிய நேரம் அருமையான ஒரு யோகம். அடுத்தது வந்து பார்த்தோன்னா சகாய சனி. சனி பகவான் எப்படி தெரியுங்களா, உங்களுக்கு வந்து ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்குறேன், நீ என்னென்ன வேணாலும் வாங்குறையோ வாங்கிக்கோ, என்னென்ன பண்ணுறையோ யூஸ் பண்ணிக்கோ, அதுக்கு நான் பில்லு கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சகாய சனி சனி நல்லது பண்ணுறாரு. சனி பகவான் உங்களுக்கு வந்து மற்றவங்க சொல்லுவாங்க, சனி எனக்கு கெட்டதை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, சனி என்னை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பீங்க. ஆனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு சகாய சனியாக இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற இடத்துல இருக்கிறார். இதில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி இருக்கும்போது கூட, ஏழரை சனி இருக்கும்போது கூட சாமி எனக்கு இவ்வளோ கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, ஆனால் சனி முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுது தவிர இந்த ரெண்டு வருஷமாக நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் சிரமப்பட்டு தான் ஆகணும், சரிங்களா? அதுக்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனையோ அது நமக்கு தெரியாது இல்லையா? ஜாதகம் நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. எதுக்குமே உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை கொடுத்து என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு பொது பலன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ அடுத்தது ஜாக்பாட்டு யாருக்கு அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தான்.
ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இது எல்லாமே மாறப்போகுது. இது எந்த காரணத்துக்கு கொண்டு மாற்றுகிறது கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா உடல் உபாதிகள் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அது கொஞ்சம் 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 சரி பண்ண ஆரம்பிச்சிருவார். ஒரு கிரகம் வந்து டைரெக்டாக நம்மளை பார்த்தா தான் நம்ம கஷ்டம் தீரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது பக்கத்தில் வர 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 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த சிரமமெல்லாம் குறைச்சி கொடுத்துருவார். அதனால் சிரமங்களெல்லாம் கொஞ்சம் குறைய போகுது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி மூணாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கிறாரு. சனி மூணாம் இடத்துல சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. நம்ம அதான் சொன்னேன், நான் ஏடிஎம் கார்டு கொடுக்குறேன், நீ யூஸ் பண்ணிக்கோ, உங்கள் கஷ்டமெல்லான்றது தீரட்டும், நான் பார்த்துக்கிறேன், அப்படி நீ நல்லா இருக்கும்போது எனக்கு கொடு அப்படின்ற இடத்துல உங்களுக்கு சனி பகவான் தைரியஸ்தானமாக இருக்கிறாரு. அது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் எட்டில் இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் மறைஞ்சால் அந்த கிரகம் வேலை செய்யாது. அது ஜோதிட சாஸ்திரம். இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது வந்து செவ்வாய் இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். இப்போ அப்போ எட்டாம் இடத்துல இருக்க வேண்டிய இந்த செவ்வாய் பகவான் நீங்கள் வீடு வாசல் கட்டிடலாம், மண்மனையை வாங்கிடலாம், சொத்து வாங்கிடலாம், கிரையம் பண்ணிடலாம், இந்த மாதிரி விஷயமெல்லாம் இப்போ கொஞ்சம் தாமதமாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தத்தினால ஆதாயம் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தாமதமாகும். தான் சொந்த கையூனி கரணம் போட்டு வேலை வர்றதுக்கு வேணால் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் மனைவியினால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் சுக்கிரன்றது மனைவி. ரெண்டாவது இப்போ வண்டி வாகனம் எடுக்கலாம்னு நினைச்சிங்கன்னா இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துட்டா சொத்து சேரும், பணம் சேரும். கடன் கட்டினா போதும் சாமி, எனக்கு சொத்து வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு நீங்கள் மனசில் நினைச்சாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் என்னென்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கை பிடிச்சி தூக்கி விடுவார். ஏன்னா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மனைவிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ஹெல்த் மாற்றங்கள் ஆகும், தொழில் மாற்றங்கள் நடக்கும். இது ஒரு அருமையான கிரக சேர்க்கை, பரவாயில்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன் பன்னெண்டில் இருக்கிறார். புதன் வந்து பன்னெண்டாம் இடம் அறிவுக்காரகன், கல்விக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது இப்போ படிப்பு கொஞ்சம் தாமதமாகும். நம்மளோட யோசனையெல்லாம் இப்போ எதையும் சிந்திக்கவே முடியாது. இவ்வளோ குழப்பத்தில் இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து இந்த மார்கழி இருபதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக புதன் வந்து அடுத்தது பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ஜென்மத்துக்கு உங்கள் ராசிக்கு வராரு. இருபதாம் தேதி மார்கழி இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு வராரு. அப்போ வரும்போது என்ன பண்ணுவார்னா அப்போ உங்களுக்கு நல்ல மைண்டு நல்ல மூளை வேலை செய்வார். அப்போ அந்த யோசிக்கிற திறன் உங்களுக்கு டபுள் மடங்கு ஆகும். அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் ஆல்ரெடி இப்போ உங்கள் ராசியிலே இருக்கிறார். சூரியன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வீட்லேயுமே ஒரு பகையாக தான் இருப்பார்.
ஆனால் அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு வந்து நட்பானவர். குரு வந்து பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் போய் சூரியன் வந்து இப்போ ஒன்றாம் உங்கள் ராசியில் சேர்ந்து இந்த மார்கழி முப்பதுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் தான் சூரியன் இருப்பார். அப்படி இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, நான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தூக்கி விட்றதுக்கு ரெண்டு பேர் வேணும் இல்லையா? அவரு தான் இந்த சூரிய பகவான். நல்ல தெம்பு கொடுத்துருவார், நல்ல டேலண்ட் கொடுத்துருவார், யோசிக்கிற தன்மை கொடுத்துருவார். நம்பி கெட்டது போதும், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் சொந்த காலில் நின்று நீங்கள் சாதித்து வாழ்ந்து காட்டலான்ற எண்ணம் உங்கள் மனசில் வந்துடும். யாருக்கு முன்னாடி நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி இப்போ வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் யோசிக்கிறத நீங்கள் நிறுத்திட்டு குழப்பங்கள்லாம் தூக்கி போட்டுருங்க. நம்மளால் முடியும், நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நமக்கு ஒரு சில மாற்றங்கள் நடக்கும், மெயினாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த காதல், கல்யாணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் எதிர்பார்க்குறேன்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல நேரம் மட்டும் இருந்துருச்சுன்னா, அதாவது திசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த காதல் கல்யாணமெல்லாம் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.